ஒரு ஆணுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனால் அவன் மட்டும்தான் முடங்கி போவான். ஒரு பெண்ணிற்கு உடல்நிலை சரியில்லாமல் போனால் அந்த குடும்பமே முடங்கி போகும். ஏதாவது தப்பு பண்ணிட்டு ஆங்கிலத்தில் சாரி கேட்க மனது தயங்குவதில்லை. அதே வேளையில் தமிழில் மன்னிப்பு கேட்க மனது தயங்குகிறது. காரணம், ஆங்கிலம் மேலோட்டமானது, தமிழ் உயிரோட்டமானது. வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் உனக்கான நேரத்தை வாழ மறந்து விடாதே. அடுத்தவரை குறை சொல்லியே வாழ்பவர்கள் தன் குறையை ஒரு நாளும் திருத்திக் கொள்ள மாட்டார்கள். அதிகம் சிந்திப்பவன் அதிக அவமானங்களை கடந்திருப்பான். அதிகம் பேசுபவன் அதிகம் ஏமாற்றப்பட்டிருப்பான். அதிகம் மௌனம் காப்பவன் அதிக அனுபவங்களை பெற்றிருப்பான். நீ நின்றாலும் நடந்தாலும் ஓடினாலும் உன்னை பின்தொடரும் நிழல் வெறும் நிழல் மட்டும் அல்ல, நீ செய்யும் பாவத்தையும் தர்மத்தையும் கண்காணிக்கும் கடவுளின் மறு அவதாரம் என்பதை மறவாதே. உங்கள் முயற்சியை தாண்டி ஏதோ ஒன்று நடக்கிறது என்றால் அது இறைவன் விருப்பம் என்று ஏற்றுக்கொள்ளுங்கள். சில நேரங்களில் சில முடிவுகள் நம் புதிய வாழ்வின் தொடக்கமாக இருக்கலாம். பேசாதவர்களை பற்றி நினைப்பதை விட்டுவிட்டு பேசுபவர்களிடம் சந்தோஷமாக பேசி பழகுங்கள். அதுவே தேவையில்லாத மன அழுத்தங்களை குறைக்கும். எங்கே போய் ஒளிந்து கொண்டாலும் தேடி வரும் பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்கவே முடியாது. தப்பிப்பதற்கு ஒரே வழி பிரச்சனைகளை எதிர்கொண்டு சமாளிப்பது மட்டும்தான். தன்மானத்தை தூண்டும் நிலை வந்தால் யாரையும் எடுத்தெறிந்து பேசுவதில் தவறில்லை. உங்களால் முடியும் என்று உங்களை ஊக்கப்படுத்தும் மனிதர்களிடம் பழகுங்கள். அப்பொழுதுதான் உங்களால் எதையும் சாதிக்க முடியும். முடியும் என்ற வார்த்தைக்கு இடம் கொடுங்கள். முடியாது என்ற வார்த்தை தானாகவே சென்றுவிடும். உண்மையில் வாழ்க்கை எளிமையானது. ஆனால் உணர்ச்சிகளும் சிந்தனைகளும் அதை சிக்கல்களாக உருவாக்கி விடுகின்றன. கொஞ்சம் விட்டு கொடுத்து பேசினால் உறவுகளும், கொஞ்சமும் விட்டு கொடுக்காமல் பேசினால் நட்புகளும் வலிமையாகும். திட்டமிட்டு ஏமாற்றம் சதிகார கூட்டம் கூடவே இருந்தால் நீ எவ்வளவு பெரிய அறிவாளியாகவும் உழைப்பாளியாகவும் இருந்தும் எந்த பயனும் இல்லை. உங்களை பற்றி மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பது குறித்து கவலைப்படாதீர்கள். நல்லதையே நினைத்து நீங்கள் செயல்படுங்கள். எப்படி உப்பின் மதிப்பு உணவில் இல்லாத போது உணரப்படுகிறதோ உங்கள் மகிமையும் அவ்வாறே உணரப்படும்.
எதன் பொருட்டும் உன் ஆரோக்கியத்தை இழக்காதே. உடம்பை கெடுத்து கொண்டவன் இல்லறத்திற்கு லாய்க்கற்றவன், ஆன்மீகத்திற்கும் அருகதையற்றவன். எல்லோருக்குமே எல்லோரும் நல்லவராக இருக்க முடியாது. ஆனால் எல்லோரிடமும் நல்ல விஷயம் நிச்சயமாக இருக்கும். இவர்கள் இப்படித்தான் என்று யாரையும் பற்றியும் கணித்து விடாதீர்கள். ஏனெனில் மனிதர்கள் யாரும் எல்லோரிடமும் ஒரே மாதிரி நடந்து கொள்வதில்லை. தேடும் நேரத்தில் தேவையானது கிடைக்கவில்லை என மனம் தளராதீர்கள். தேவையானதை தேடுவதுதான் வாழ்க்கையின் பயணம். உன்னை விட உனது பிரச்சனைகளை பற்றி உன்னை படைத்தவனுக்கு நன்றாக தெரியும். அவன் மீது முழு நம்பிக்கை வை. அவன் உன்னை காப்பான்.